ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கோம். ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் First Video இதான் எடுக்கிறேன். ஊர்லேருந்து ஃப்ளைட்டில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பயம் வேற. ஏன்னா அந்த இன்சிடெண்ட் நான் எல்லாரும் பார்த்ததுக்கப்புறம் ஃப்ளைட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பயம். அப்போ நம்மளை சேஃபாக இறக்குனா போதும் அப்படிங்கிற ஒரு நிலமையில வந்தோம். ஓகே, எப்படியும் சேஃபாக இறங்கியாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா First Video எடுக்கிறேன் இது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி பத்தாயிடுச்சு. காலையிலேயே வந்து தோட்டத்தை வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போயாச்சு. அப்புறம் திரும்ப வந்து அக்கா அண்ணன் எல்லாரும் வந்து தோட்டத்தில் உள்ள வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க. நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்றதை அப்படியே நீங்கள் பாருங்கள். நம்ம வந்து ஜனவரி மாதம் வாங்கி விட்ட வான்கோழி இது, கின்னி கோழி. ரெண்டு வான்கோழி ரெண்டு கின்னி கோழி விட்டோம். அதில் ஒன்று இறந்துருச்சு. அதுலேயும் ஒன்று என்னன்னா இங்கிட்டு வந்து கீரி புள்ள நாயெல்லாம் பிடிச்சிருதா, கு கோழி குஞ்சாக இருக்கிறப்போ இது ஏதோ இது ரெண்டும் தங்கிருச்சு. அதுக்கப்புறம் கோழிங்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஓகே, இப்போது நம்ம அப்படியே தோட்டத்தை பார்ப்போம். கார் வந்து பயங்கர டஸ்ட்டு, ஏன்னா காத்தடிக்கிறதுனால பயங்கர டஸ்ட்டாக இருக்குது. அதனால் உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக கழுவிடலாம் அப்படின்ட்டு கழுவியிருக்கேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மரம் எப்பவும் இருக்கிற தோட்டம் தான். மல்லிப்பூலாம் பாருங்களேன், அடுக்கு மல்லி இது. இதெல்லாம் அடுக்கு மல்லி. ரோஸு எவ்வளோ ரோஸுன்றீங்க. இது இங்கிட்டு பாருங்க, இது வந்து பீக்கங்காய், புடலங்காய், இந்த இந்த கொடி இது. இது வந்து இந்த பீக்கங்காய், இந்த மலை பீக்கங்கான்னு சொல்லுவாங்க. இந்த காட்டு பகுதியில எல்லாம் வளர்ற மலை இது. இது வந்து நம்ம சமைக்கிற மாதிரி கிடையாது. இது பாத்தீங்கன்னா இப்படி இருக்கு. அப்பா எவ்வளவு தண்ணி பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. இது எதுக்காக யூஸ் ஆகும்னா, நம்ம அந்த நார் உடம்பு தேய்ப்போம் இல்லையா, அந்த நாருக்காக இது வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த கொடி இது வந்து வளருது. ஏதோ விதை போட்டு வந்திருக்கு. நல்லா பச்சை பசேல்னு இருக்கு. அப்போ நம்ம தோட்டத்தை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷம். இங்க பாருங்க நம்ம வான்கோழி எவ்வளோ பெருசா இருக்குன்னு. அப்புறம் மரங்கள் எல்லாம் கட் பண்ணி விட்டோம். இந்த கொய்யா மரம், அப்புறம் நெல்லிக்காய் மரமெல்லாம் வந்த உடனே கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தான் அச்சோ வீடியோ எடுக்கலையே அப்படின்ட்டு எடுக்கிறேன். இப்படிதான் இருக்கு. இன்னும் சரியா மாமரம்லாம் இன்னும் பூக்க ஆரம்பிக்கல. மேபி நெக்ஸ்ட் இயருக்கு பூக்கும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் அண்ணன் ரஞ்சித் அண்ணன் அக்காலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடையில புடக்க நல்லா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க.
அந்த சைடு வந்து அந்த இதுங்க பாருங்க, அங்கிட்ட எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து சப்போட்டா மரம். லாஸ்ட் டைம் நல்லா காய்ச்சிருந்துச்சு, இந்த தடவை ஒன்றும் காய்க்கல. முன்னாடி வந்து சின்னதாக இருந்தது, இப்போ வந்து நல்லா பெருசாக இருக்குது. இந்த இது இதில் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்புறம் அதில் அதிலெல்லாம் இருக்குது. இன்னும் பெரிய லெவலில் இன்னும் ஒன்றும் இதாகலை. சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து காரை கழுவிடலாம். இது பாருங்க, நம்ம பக்கத்தில் உள்ள தோட்டத்துலேருந்து கொடுத்தாங்க நெல்லிக்காய். பாருங்க, அப்படியே ரெண்டு கோப்பு உடச்சிருக்கு, உடச்சது அவங்க உடச்சி கொடுத்தாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன் ஒரு நெல்லிக்காவும். காரை கழுவி முடிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறவங்களுக்கு அக்கா அண்ணன் அவங்களுக்கெல்லாம் வடையும் டீயும் எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ குப்பை பாருங்களேன். இது ஃபுல்லாக அந்த தோட்டத்தில் உள்ள குப்பை. அது எப்படின்னா இந்த ஒரு லைனில் உள்ள குப்பை மட்டும், அந்த கார்னர்லேருந்து இது வரைக்கும் உள்ள குப்பை பாருங்க, இங்கே எவ்வளோ குப்பைன்னு. இவங்க வந்து சாதனாவோட பெரியப்பா. நமக்கு ஸ்டார் பூவோட இது வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு, பரவாயில்ல. ரஞ்சி, இந்த இதை வச்சு கட் பண்ணி விடேன்டா, கட்டரு. இது பாரு, அங்க இருக்கு பாரு, பெருசும் இருக்கு சின்னதும் இருக்கு. இதெல்லாம் லாஸ்ட் டைம் வந்து கத்திரிக்காய் காய்ச்சது, சரியா பறிக்கவே இல்லை, யாருமே பறிக்கல. நிறைய பூச்சும் வேற வச்சிருச்சா. வெண்டைக்காய்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே காஞ்சி போயிடுச்சு எல்லா வெண்டைக்காவும். இங்க பாருங்க, இங்க பாருங்க வெண்டைக்காய், எல்லா வெண்டைக்காவுமே காஞ்சி அப்படியே இது எல்லாம் முத்தி போயிடுச்சு. யாருமே பறிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா நம்ம வந்து வச்சுட்டு போறோமா, பறிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால நல்லா காஞ்சி போச்சு. அதனால இந்த தடவை எதுவுமே வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியாச்சு. எந்த காய்கறி எதுவும் வேணாம், ஜஸ்ட்டு தண்ணியை மட்டும் விட்டால் போதும் அப்படின்ட்டு இது பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு தார் ரெடியாக இருக்குது. ஏலரிசி ஒரு மூணு சீக்கும் இருக்குது. இதில் சரியாக மருந்து இதாகாதனால காய்களும் வந்து நல்லா பெருக்க மாட்டுது. அது சொல்லுவாங்க இல்லையா, எப்பவுமே கொண்டவன் கரெக்டாக இருக்கணும்னுவாங்க. அந்தந்த இடத்துக்கு தேவையான ஆள் இருந்தாதான் எந்த ஒரு பராமரிப்புமே நல்லா இருக்கும். இப்போ நம்ம அங்கே இருக்கிறதுனால, ஊரில் இருக்கிறதுனால இங்கே தோட்டத்தை பார்த்துக்கிறவங்கள ரொம்பவும் நம்ம வந்து அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்ல முடியல, சொன்னாலும் கோச்சிக்கிறாங்க. அதனால நாங்கள் எதுவுமே சொல்கிறதில்ல. ஓகே, நம்ம போனால் என்னென்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து உறுதியாயிட்டோம். அதனால் இப்போ வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டாளுங்க அப்புறம் வெளியில் யாராவது கூட்டிகிட்டு வந்து எல்லாத்தையும் ஒரு தடவை சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பவும் போல தண்ணி பாய்ச்சிக்கணும் பாய்ச்சிக்கிட்டோம் அப்படின்ட்டு விட்டாச்சு. எனக்கு என்னன்னா இந்த பாருங்களேன், இது எல்லாம் மிளகா. இந்த மரம்லாம் வந்து லாஸ்ட் டைம் வந்து காற்று அடிச்சிச்சு, நல்ல காற்று, அதில் எல்லாமே சாஞ்சு போச்சு. இது அதுக்கப்புறம் அந்த அங்கே ஒரு மரம் இருக்கு பாருங்களேன், அது ஒரு நாலஞ்சு மரம் வீணாக போயிடுச்சு, விழுந்துருச்சு. இது எல்லாமே இப்போ வந்து அப்படியே காஞ்சி போயிடுச்சுன்னா நம்ம வந்து நம்ம தோட்டத்திலே வச்சு எரிய விட்டுடலாம். இப்போ பாருங்க, இன்னைக்கு மட்டும் எவ்வளோ குப்பை எடுத்திருக்கோம் பாருங்களேன். இது எல்லாமே வந்து பொடக்கண்ணுன்னு வாங்க. சைடில் இருக்கிற எல்லா கண்ணையுமே வந்து எடுத்தாச்சு. இல்லைன்னா அந்த இடம் அப்படியே அப்படியே கும்பலாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு பாருங்க.
புடுங்கி பார்த்தானா இன்னும் விளையணும், இன்னும் ஒரு மாசம் போகணும் போல இருக்கு.
என்ன கிழங்கா?
ஆ,
துணி.
அதுல ஊனிடலாம் அப்படியே.
ம் இது இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்க்கா.
ம்
இது வந்து வெள்ளை கலர். இந்த மா இது வந்து நான் டீட்டெயில் சொல்லிடுறேன். இது வந்து என்னன்னா மரவள்ளி கிழங்கு. நாங்கள் பச்சைமலை போனோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து கொடுத்தாங்க எங்களுக்கு. இது வெட்டி சாப்பிட்றதுக்காக கொடுத்தாங்க. இந்த கிழங்கு இப்படிதான்க்கா இருக்கும், ரொம்பலாம் பெருக்காது, இப்படிதான் இருந்துச்சு.
ம் அப்படியே அதை எடுத்துட்டு இதை வெட்டிருமாம்மா, அப்படியே ஊனி வச்சிடலாம்.
வெள்ளை கலர்ல தான் இருந்தது, வெள்ளை கலர்ல தான் இருக்கும். நம்ம நினைக்கிறோம்ல மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா ப்ரௌனிஷா இருக்கும் மேலன்னு, இப்படிதான் இருந்துச்சு எங்களுக்கு கொடுத்தப்பையும்.
ம் ம் ஆனா மீதி எல்லாம் எதுக்கும் அப்புறமேலு எடுத்து ஊனி பார்க்கலாம்.
இது வந்து ஆ கொஞ்ச நாள் ஆகட்டும். ஒரு நாலு குச்சி எடுத்துக்கிட்டு வந்தோம். அதை வந்து ஒரு சின்ன சின்னதாக வெட்டி அவங்களே கொடுத்தாங்க, இதை நட்டு வைங்கன்னு. இந்த பாருங்க, இதெல்லாம் மரவள்ளி கிழங்கு. இது வாங்கிட்டு அப்பா அன்னைக்கு தான் அவ்வளோ தண்ணி விட்டாளுக. அரிசித்தாலாம் காஞ்சி போயிடுச்சு மண்ணெல்லாம். ஆ ஆ நல்ல காத்தா இருக்கு.
காத்துக்கே காய் வந்துட்டு அதெல்லாம். கோழி வந்துச்சா?
இது வந்து ஆ காமிச்ச கோழிய ஆ கொத்த வருது பாரு. இப்போ எவ்வளோ குப்பை பாரு இன்னைக்கு.
வைக்கலாம்.
காலை ஊடுமா அதுல விட்டுறா காலை ஊனிக்க ஊண்டியா?
வலிக்குதுவா உள்ள.
அதுக்கு தான் நான் பக்கத்துல நின்று.
வலிக்குது கீழே. நான் கீழே இருக்கிறேன். அம்மா, நான் இங்கிட்டும் அங்க உள்ளார இருக்கு. போதுமா? அம்மா, அந்த பேஸ்கெட்டை நீங்க கீழே போடுங்க. எனக்கு அம்மா, எனக்கு ஒரு ஐடியா. செம்மையா இருக்குமா? மோனிகா, நீ ஜம்ப் பண்ணி அங்க பிடிக்கிற.
ஓ.